காலையில எழும்புன ராஜா பிள்ளைங்க எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிட்டு இருந்ததை பார்த்தாரு. செய்தித்தாளை எடுத்து அவரு, இப்ப எல்லாம் மனித நேயமே இல்லைன்னு சொன்னாரு. பாப்பா கேட்டா, மனித நேயம்னா என்னப்பா அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னாரு, யானை அதோடைய பாகனை அடிச்சு இழுத்து போட்டு அடிக்கிற காட்சியை ஒருத்தன் படம் பிடிச்சி இந்த செய்தித்தாளுக்கு அனுப்பியிருக்கான். உதவி செய்யறதை விட்டுட்டு அவன் எப்படி பண்ணியிருக்கான், அவனுக்கு மனித நேயமே இல்லைன்னு சொன்னாரு. கடகடன் எல்லாரும் கிளம்பி வெளியே போகிறாங்க. அங்கே ஒரு சின்ன பையன் ராஜா கிட்ட வந்து, ஐயா சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு, ஏதாவது கொடுங்களேன் அப்படின்னு கேட்குறாரு. மனைவி மேலே இருந்த கோவத்தில் ராஜா அந்த சின்ன பையனை விரட்டி விட்டுறாரு. பாப்பா உடனே கேட்டா, எங்கப்பா உங்கள் மனித நேயம்னு. அவளை வாயை மூட சொல்லிட்டு அவளை ஸ்கூலில் விட்டுட்டு இவர் கம்பெனிக்கு போகிறாரு. அங்கே போன உடனே முதலாளி இந்த வருஷம் பண்டிகைக்கு போனஸ் இல்லைன்னு சொல்லிடுறாரு. ஏன்னா கம்பெனி நஷ்டத்தில் போகுதுன்னு. இதை யோசிச்சுக்கிட்டே வர்றாரு ராஜா, எப்படி நான் கடனெல்லாம் அடைக்க போகிறேன், போனஸ் இல்லையேன்னு. திடீர்னு ஒரு சத்தம் கேட்குது, எல்லாமே இருட்டாயிருது. கண் விழிச்சு பார்க்கும்போது அவர் ஒரு மருத்துவமனையில் இருக்கிறாரு. சுற்றி அவருடைய குடும்பத்தினர் இருக்கிறாங்க. காலையில் விரட்டி விட்ட பையனும் அங்கே நிற்கிறான். இவன் எப்படி இங்கே வந்தான்னு தன்னுடைய மனைவி கிட்ட கேட்ட ராஜாவுக்கு அந்த பையன் சொல்கிறான், ஐயா நீங்கள் ஸ்கூட்டரில் வந்துகிட்டே இருந்தீங்க, திடீர்னு கீழே விழுந்துட்டீங்க, தலையில் அடிபட்டு ரத்தம் அதிகமாக வந்தது, அதனால் என்னுடைய சட்டையை கழட்டி உங்கள் தலையில் நான் ஒரு கட்டு போட்டுட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொன்னேன், அதனால தான் நீங்கள் இங்கே இருக்கிறீங்கன்னு. ராஜாவோடைய இருதயம் அந்த பையனோட பழைய சட்டை மாதிரியே கிழிஞ்சிருச்சு. நம்ம மனித நேயத்தை பற்றி பேசுகிறோம், பாடம் எடுக்கிறோம், ஆனால் அதை நம்ம செயல்படுத்துகிறதே இல்லை.